அடா வழி குதிரை முக்கா, இது யாரு பிச்சைக்காரனா?
என்னப்பா என்ன பார்த்து பிச்சைக்காரன்ற? கையில பத்தியா
நாய கை காமிச்சுனுக்குறா?
பிரேஸ்லைட்டு மோதிரம். அப்ப நான் பணக்காரன் தானே?
அதங்கொய்யால இப்ப இருக்கிற பிச்சைக்காரனா பணக்காரனா தான் இருக்கிறான். யாரா இவன்?
என்ன சம்பந்தி இப்படி சொல்றாரு?
இந்த தல்காணி இவர் என் சம்மந்திடா.
சம்மந்தியா? என்னடா சொல்றா?
இவர் பொண்ணுக்கு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
பாபா நல்ல விஷயமாச்சே. டேய் என்ன உனக்கு கல்யாணமா?
ஆமாம்மா.
பொண்ணு பார்த்துட்டு ஓகே சொல்லிச்சா இல்லையா?
பொண்ணு ஓகே சொல்லியாச்சு, நானும் ஓகே சொல்லிட்டேன்.
இந்த கொய்யால இந்த மூஞ்சி அது ஓகே பண்ணீங்கன்னா அது எப்படியே போட்டதா இருக்கும்.
என்ன தலுக்கானியா நீ பாட்டு தனியா பேசினுக்கிறா?
அதெல்லாம் ஒன்னும் இல்லடா வரி குதிரை முக்கா. எந்த ஊரு உங்க சம்மதியா?
நீ சொல்லு சம்மந்தியா.
சந்தமாங்களப்பா.
சந்தமங்கலமா? சரி வாங்க, இப்படி உட்காருங்க வாங்க. உட்காரா கல்யாண மாப்பிள்ள. எப்படிதான் உனக்கு அது ஓகே சொல்லிச்சா?
என் அழகு பார்த்து ஓகே சொல்லிச்சு மாமா.
உன் அழகு பார்த்து ஓகே சொல்லிச்சா? காலம் கெட்டு போச்சுடா எப்பா.
எப்பா எப்பா
என்னடா வரும்போது ஏழை விட்டுன்னு வரா? பாரு இந்த மூஞ்சிக்கல கல்யாணம் பண்ண போறாங்களாம், நீ கீரிய.
கல்யாணமா? டேய் பைனான்ஸ் உண்மையாவாடா?
ஆண்டா, அவர் தான் எங்க மாமனாரு.
அடோங்கொய்யால, இவனுக்கு கல்யாணமா? நீ சீட்டு ஆடுற விஷயம் தெரியுமா அவருக்கு?
தம்பி சீட்டு ஆடுவாப்லையா? உண்மையாவா?
அவன் சொல்லி உங்ககிட்ட. அட என்னடா நீ தண்ணி அடிக்கிறத சொல்லிக்கிறானா?
தண்ணி வர அடிப்பானா? சம்மந்தி என்ன அதெல்லாம்?
இரு சம்மந்தி, அவசரப்படாத. டேய் என்னடா சொல்லுங்கிறா?
என் பையன் போய் சொல்ல மாட்டான்பா, உண்மையாதான் சொல்லுவான்.
டேய் நீ சீட்டு ஆடுனதுல தண்ணி அடிச்சது இல்லையா?
சீட்டு அடிக்கிற தண்ணி வச்சுருன்னு
கேட்டுங்க, அவன் வாயாலே சொல்லிட்டான்.
யோ உன் பையன் நல்லவன் வல்லவன் சொன்னியா?
சம்மந்தி என் பையன் நானும் தான் சம்மந்தி, ஏதோ சதி நடக்குது.
இதுக்கு மேல என்னையா வேணாம்? வசதியில ஏதோ கொடுக்கலான்னு பார்த்தா இத மாதிரி இருக்குது.
டேய் நீ சும்மா உக்காந்து இருக்காத, நீ போயிட்டு உங்க மாமா கிட்ட சொல்லு, மாமா நான் உங்க வீட்டாண்டே வந்து தண்ணி அடிக்கிறேன்னு.
அப்படி சொன்னா
ஏத்துக்கு வர்றா.
அப்படியா சொல்றா? மாமா நீ கவலைப்படாத மாமா.
யோ என் பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்ற ஒரே காரணம் தான் நான் ஓகே சொன்னேன்.
நீ கவலைப்படாத மாமா, நான் உங்க வீட்டான வந்து தண்ணி அடிக்கிறேன்.
என்னது என் வீட்டு என்ன வந்து தண்ணி அடிப்பியா?
டேய் என்னடா பேசுறா?
எப்பா நான் இங்க எப்படி அடிப்பேனோ அதே மாதிரி அவங்க வீட்டான போய் அப்படி அடிக்கிறேன்பா.
டேய் இது தப்புடா.
ஏன்பா இப்படியாப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீங்க குத்து வச்சிருக்கணும்பா.
என்னத்தையா கொடுத்து வச்சிருக்கான்றான்? வீட்டு அண்ணன் வந்து அவன் தண்ணி அடிப்பன்றான்.
டேய் வடி குதிரை முக்கா, நீ பையன் அந்த ஆளுக்கு குத்துட்டு நீ கை வாங்கிக்கிறியாடா?
அதான் தலுக்கானி எனக்கு கஷ்டமாகுது. இது மாதிரி மாப்பிள்ளை எங்க கிடைக்கும்?
என்ன பொக்கிஷம் அதை கொடுத்துட்டேன் கிடைக்குமான்னு கேக்குற?
என் பிள்ளைக்கு பொக்கிஷம் தான்யா, பாரு அழகு ஸ்டைலாம்.
இவன் அழகா? இவன் அழகா? என்ன பேசுற?
ஏம்பா சண்டையில போடாதீங்க, பத்திரிகை கேட்க வந்தீங்களா வெஸ்ட் போங்க.
ஆமால பத்திரிக்கை எழுதுன வந்துக்கிறோம் குடு சம்மந்தி.
இந்த சம்மந்தி
என்னப்பா எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கிறானுங்க.
கம்முன்னு
கல்யாணத்துக்கு வந்தோம் தலைக்காணி. எப்பா கை பிடிச்சி கொடுப்பா.
ஐயோயோ, வெள்ளை கலர் பத்திரிக்கை குடும்பமே ஓஞ்சு போயிடுமே.
ஓஞ்சி போடுமா?
ஆமாண்டா, பொண்ணு அங்க அப்பனுக்கு தான் வரும் முதல்ல ஹார்ட் அட்டாக் இது மாதிரி குத்தா.
எனக்கா?
சம்மந்தியா அதான் பாத்துக்கலாம் விடியா.
பாக்குறதுக்கு நீ இருப்ப, நான் இருக்க மாட்டேன்னு சொல்றாங்களே.
நான் பாத்துக்கிறேன் மாமா, நான் தண்ணி அடிக்கிறேன்.
நீ ஒன்னும் பாத்துக்க தேவையில்ல, பத்திரிக்கை குடியா, ஒண்ணும் வேணாம் குடு.
என்னப்பா பத்திரிக்கை புடிங்கினா?
ஆஹா, இது செட் ஆகுற மாதிரி தெரியலங்க, அப்படியே நான் நிறுத்திடலான்னு நினைக்கிறேன்.
அப்ப இவங்க செலவு பண்ணிருப்பாங்களே, அதெல்லாம் என்ன கதை?
10 பைசா கூட செலவு பண்ணிருக்க மாட்டாங்க. வரும்போது பலகாரம் கூட நான் தாங்க வாங்கி கொடுத்தேன்.
சொல்லு கேட்டுறேன் சம்மந்தி, பையனை பார்த்தோம் நானு.
பையனை பெத்துந்தா குடிகார பையனை பெத்து வச்சிருக்கேன் நீ.
நான் குடியாருண்ணா.
ஏன்பா என்ன குடிகாரன்ட்டு அவனு போய?
தண்ணி அடிக்கிறேன்றானே, அப்புறம் அவனை குடிகாரன்னு சொல்லாம?
ஏன்பா அவங்க வீட்டுல பம்புல தண்ணி வச்சு ஊத்தின்னு கிடக்குறான், அதனால சொன்னோம், அதனால குடிகாரன்றியா நீ?
பம்பு தண்ணியா? ஆஹா, அப்ப சீட்டுன்னு சொன்னீங்களா அது?
ஒரு ரூபா 1.5 ரூபாய் சீட்டு கிழிச்சா பரிசு அடிக்கும்.
அந்த சீட்டை சொன்னியா?
ஆமா.
ஏம்பா இப்பயே சந்தேகப்படுற மாப்பிள்ளைய வருங்காலத்துல என்ன பண்ணுவியோ?
சாரிங்க, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சமுந்தி மன்னிச்சுக்கோங்க.
நீ மன்னிச்சுக்கோன்றது மூஞ்சில காரி துப்பிட்டு துவச்சுக்கோன்ற மாதிரி இருக்குதுடா.
புரிஞ்சுக்கிட்டது ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், அதுக்காக அதே பேசிட்டு இருப்பீங்களா?
யோ, எங்க ஊருக்கார பையனை வந்து குடிகாரன்ற என்ன உனக்கு? அப்படியே போடுவேன்.
டேய் மகனே, நான் வைத்தியம் சொல்றேன் உனக்கு.
பின்ன இந்த மூஞ்சிக்குன்னா கல்யாணம் என்னன்னா அவர்த்த
வயிற்றுச்சல் கேசுங்களை பாத்துக்கிறேன், ஆனா உனக்கு தலையில இருந்து கால் வரைங்குதுடா வயிற்றுச்சல்.
சரி கம்முனு இரு, இவங்களை பிரிச்சு விட்டு தித்திடலாம்.
எப்பா இப்ப என்ன சொல்றீங்க?
உங்க பொண்ணு வேணா வேணா வேணா, இவனுக்கு வேணாம்.
ஓகே, அவ்வளவுதானா? சரிப்பா,
நீங்க போங்க, நம்மளுக்கு தன்மானம் தான் முக்கியம்.
ஆமா வாடாம்மா, உனக்கு வேற பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
வரேன். பிரிச்சுட்டீங்கல்ல?
போறாரு பாரு, சம்மந்தின்னு சொல்லு.
சம்மந்தி.
யாரை கூப்பிட்டீங்க?
வாங்க மாமா, உங்களை தான் அப்பா சம்மந்தின்னு கூப்பிட்டாரு.
எப்படி சம்மந்தி?
உங்க பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாக்கா அவர் தானே சம்மந்தி.
ஆமா மாப்பிள்ள.
சொல்லுங்க மாமா.
அதான்ப்பா மாப்பிள்ள.
அதான் மாமா சொல்லுங்க.
அதான் சொல்லுங்களா? அப்ப நீங்க தான் மாப்பிள்ளையா?
நான் சம்மந்தினா இவன் நம்ம மாப்பிள்ள.
மாப்பிள்ள ஒண்ணு போச்சுன்னு நினைச்சேன், பெட்ரா கிடைச்சிருது, கை கொடுங்க.
அடடே, வெங்காயப்பள்ளி ராஜேந்திரா. டேய் ராஜேந்திரா, எப்படி இருக்கிறா?
அடடா குமார், உங்க வீடு இங்கதானா?
இதோ பக்கத்துல தம்பா, என் ஃப்ரெண்டு தான் தலைகாணியா.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்பா.
சரியா, உன் பொண்ணு கருவடுக்காரன் கூட ஓடிச்சா வந்துச்சா?
கரோட்டுக்காரங்க விடுவா.
அதெல்லாம் எதுக்குப்பா போய் பேசிட்டு விடுப்பா.
இல்லப்பா, ஏற்கனவே ஐஸ்காரன் கூட ஓடிச்சுல்ல, அப்புறம் சொல்லாம கொள்ளாம கருவடுக்காரன் கூட ஓடிச்ச, அந்த வருத்தத்துல இருந்தல்ல நீ.
ஐஸ்காரன் கரோட்டுக்காரனா எப்போ என்ன இது?
இதெல்லாம் தெரிஞ்சுதான்டா அந்த மூஞ்சிக்கு உனக்கு கொடுக்குறேன் நிக்கிறான்.
அப்ப வேணான்னு சொல்றியா?
இரா என்ன சொல்றான்னு பாக்கலாம்.
நான் பாட்டுன்னு பேசினே இருக்கிறேன், நீ பதிலே சொல்ல மாட்டேற. என்ன இந்த ஊருக்கு வந்துக்கிறா?
என் பொண்ணை இவர் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு.
ஐயோ, விஷயம் தெரியாம வார்த்தை விட்டுனேன். தலகாணியா, வாழ்த்துக்கள், நல்ல பொண்ணு.
கேட்டுக்க, என் பொண்ணு சொக்க தங்கம்.
இப்பதான் ஐஸ்காரன் கரோட்டுக்காரன் சொன்ன மாதிரி இருக்குது.
அதெல்லாம் சின்ன வயசுல நடக்கிற தவறுப்பா, அதெல்லாம் பெருசா நினைச்சுக்காதப்பா.
இன்னும் குழந்தை இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சா என்ன நடக்குது தெரியலையா?
நாளைக்கு நிச்சயம், நாளன்னைக்கு கல்யாணம். ஓகேவா மாப்பிள?
எந்த ஊர்ல உலகத்துல நடக்குமா இந்த மாதிரி? சும்மாவே நின்னுக்கிறியா என்னன்னு கேள.
மாப்பிள ரொம்ப டமாசு.
டேய் விளக்கெண்ண மாண்டியா, இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னியே, சின்ன வயசுல நடக்கிற சின்ன சின்ன தவறா?
சொல்லுப்பா நீ.
ஆமாம்பா, சின்ன சின்ன தவறு தான், குழந்தை தான் ரெண்டுக்குது.
குழந்தை ரெண்டுக்குதா?
சின்ன சின்ன குழந்தை, அதுக்கு என்னப்பா தெரிய போகுது, விடுப்பா.
ஆமாம்பா, உனக்கு பிரச்சனை இல்ல.
அடி கொயல மாவன, ஓடுங்கடா, ஓடுங்க ஓடுங்கடா ஓடுங்க.
அடிக்க போறாங்க.
ஐயோ, ஓடுப்பா ஓடுப்பா, வாப்பா வாப்பா.
ஐயோ எப்பா, ஐஸ்காரன் கருவட்டுக்காரன் ரெண்டு குழந்தை.